இல்லை, அது அரசியல் சுற்றுப்பயணம் இல்லை. இப்போ தான் ஊரை பார்க்கவே போகிறாப்புல. இது வரைக்கும் விஜய் திருச்சி எங்கே இருக்குன்னே தெரியாது. சத்தியமாக சொல்ல சொல்லுங்கள், பையன் மேலே சத்தியம் பண்ணி சொல்ல சொல்லுங்கள்.
சார்.
அந்த ரயில்வே ஸ்டேஷன், லயோலா காலேஜ், அது மட்டும்தான் விஜய்க்கு தெரியுமே தவிர விஜய் இன்னும் இது கூமாப்பட்டியில் எங்கே இருக்குன்னு தெரியுமா விஜய்க்கு? ரெண்டு ஆற்று பாலம் வரும் திருச்சிக்கு போகிறப்ப. கொள்ளிடம் ஒன்று வரும், காவிரி ஒன்று வரும். கொள்ளிடம் எது காவிரி எதுன்னு கேளுங்க பார்ப்போம். கண்ணை கட்டிட்டு ஒரு ஆறை காமிச்சு இது கொள்ளிடமா காவிரியான்னு கேளுங்க. திருச்சியில் தெரியாது.
ஒரே நாளில் 3 மாவட்டங்களுக்கு போகிறார் சார். ரொம்ப வேகமாக இருக்குது.
எது எது மாவட்ட எல்லைன்னு அவருக்கு தெரியாதுங்க. வண்டி போயிட்டே இருக்கும், 3 இடத்துல கையை காட்டுவார். புஷியானந்த் பார்த்து கூப்பிட்டு போனா தான். திடீர்னு புஷியானந்த் காணாமல் போயிட்டாருன்னா எங்கே போகிறாங்கன்னே தெரியாது, திருப்பி வீட்டுக்கு வரவே தெரியாது. போன டைம் இப்போ புஷியானந்தை விட்டு வந்துட்டாங்க தெரியுமா பைக்கில். அப்போ விஜய் என்ன சொன்னாப்புல தெரியுமா, ஞாபகம் இருக்கா? விட்டுருங்க விட்டுருங்க அவர் வந்துடுவாருன்னு.
தெரியலங்க சார்.
ஏன்னா அவருக்கு வழி தெரியும், இவருக்கு தான் தெரியாது. சில இடத்துல மரங்கள்லாம் இருக்குது, அங்கே போய் கை தூக்குனா மேலேருந்து குதிச்சாங்கன்னா என்ன பண்ணுறது? ஏற்கனவே குதிச்சுட்டாங்க. அந்த மாதிரி ஏதாவது விஜய்க்கு ஒரு 2ல் 1 ஆகி போச்சுன்னா என்ன, இப்போ யார் பதில் சொல்ல? சங்கீதாக்கு நாளைக்கு சங்கீதா வர்றாப்புல லண்டன்லேருந்து வந்து என் புருஷன் இப்படி ஆயிடுச்சு, தமிழ் அரசு இப்படி பண்ணிடுச்சுன்னு சொல்லி டிஜிபி ஆஃபீஸில் மனு கொடுக்க வந்தால் யார் பதில் சொல்கிறது? நிபந்தனைகள் அதில் இருக்கும், 50 நிபந்தனை இருக்கும். இது பண்ணக்கூடாது அது பண்ணக்கூடாது அப்படின்றதெல்லாம் எழுதி கையெழுத்து வாங்கிடுவாங்க. புதிய நிபந்தனைகள் எதுக்கு விஜய்க்கு போடுறாங்க அப்படின்னா, வேறு கட்சியில் நடக்காத புது புது விஷயங்கள்லாம் விஜய் கட்சியில் தான் நடக்குது. கிரீஸை தடவுறான், ஏறி விழுந்து செத்துட்டான்னா என்ன பண்ணுவீங்க? இப்போ அடுத்து இப்போ 24 போட்டிருக்காங்களா, இப்போ அடுத்த கூட்டத்தில் 28 ஆகாது.
ம்.
ஏன்னா இப்போ வேறு ஏதாவது வேலை செய்வாங்க. இப்போ எந்த தலைவனாக பார்க்குறதுக்கு எவனா மரத்துலேருந்து குதிச்சிருக்கானா தலையில், அப்போ அதையும் இந்த டைம் சேர்ப்பாங்க, மரத்துலேருந்து குதிக்கக்கூடாது.
இல்லை இல்லை சார், 20 நிமிஷம் தான் பேசணும்னு சொல்லிட்டு எல்லா இடத்துல எல்லா பாயிண்ட்லேயும் வந்து டைம் கொடுத்துருக்காங்க சார். ஏன் இந்த 20 நிமிஷம்?
ஆமாம், அவர் கேட்டது 10 நிமிஷம் கேட்டிருப்பாப்புல, 20 நிமிஷம்னானே பயந்துருப்பா, கூட கூட கொடுத்துட போகிறாங்க. ஆனந்த்ட்ட சொல்லிப்பா, ஐயோ அரை மணி நேரம் என்ன மணி நேரம் பெர்மிஷன் கொடுத்துட போகிறாங்க, 10 நிமிஷம் கேளு, நீ 15 நிமிஷம் கொடுத்தாங்கன்னா போதும், இல்லை 5 நிமிஷம் கொடுத்தா பெட்ரு, அவங்க தலையிலே போட்டுடலாம், கவர்மெண்ட் பெர்மிஷன் தரல நான் பேசலைன்னு சொல்லி.
ம்
5 நிமிஷம் 10 நிமிஷத்துக்கு மேலே பேச முடியாது, ஸ்கிரிப்ட் அவ்வளோதான் இருக்குது. வேணுன்னே தமிழ்நாடு கவர்மெண்ட்டு விஜயை கேவலப்படுத்துறதுக்காக 20 நிமிஷம் டைம் கொடுத்துருக்காங்க.
ம்.
இதெல்லாம் வந்து விஜய் அவமானப்படுத்துகிற மாதிரியான ஒரு வேலை இந்த திமுக அரசு செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் உமாபதி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்மா, நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா சார்? சார், விஜய் அவர்களுடைய அரசியல் சுற்றுப்பயணம் திருச்சியில் நாளைக்கு தொடங்க இருக்குது. வாகனமெல்லாம் தயாராகிடுச்சு, பெயிண்டிங்லாம் பண்ணி பளபளப்பாக இருக்குது. எப்படி பார்க்குறீங்க
இல்லை, அது அரசியல் சுற்றுப்பயணம் இல்லை. இப்போ தான் ஊரை பார்க்கவே போகிறாப்புல. இது வரைக்கும் விஜய் திருச்சி எங்கே இருக்குன்னே தெரியாது. சத்தியமாக சொல்ல சொல்லுங்கள், பையன் மேலே சத்தியம் பண்ணி சொல்ல சொல்லுங்கள்.
சார்?
நான் வந்து திருச்சி பஸ் ஸ்டாண்டுக்கு போயிருக்கேன் சொல்ல சொல்லுங்கள் பார்ப்போம். இல்லை நான் சீரியஸாக சொல்கிறேன்.
சார், திருச்சியில் நிறைய படப்பிடிப்புலாம் நடந்திருக்கும் சார். நிறைய படப்பிடிப்புலாம்.
ஏங்க அந்த பஸ் ஸ்டாண்டு நடந்திருக்காதுங்க. அது வந்து 25 வருஷமாக அலோடு கிடையாது.
ம்
அது வந்து சத்திரம் பஸ் ஸ்டாண்டு வந்து ரொம்ப நெருக்கமான பகுதி.
ம்
அங்கெல்லாம் சத்தியமாக ஷூட்டிங் நடந்திருக்காது. திருச்சியில் எங்கே விஜய் ஷூட்டிங் சொல்லுங்கள் பார்ப்போம்.
ம்.
தொட்டபெட்டால் நடந்திருக்கு முட்டை பரோட்டா கடையில், அந்த ஏரியாவில் தான் நடந்திருக்கு, ஊட்டியில் நடந்திருக்கே தவிர வேறு திருச்சியிலலாம் நடந்ததே கிடையாது. எனக்கு இந்த காரைக்குடியில் கூட நடந்திருக்கலாம், திருச்சியிலலாம் கிடையாது.
ம்.
இப்போ வந்து எங்கெங்கெல்லாம் ஷூட்டிங் நடக்கலையோ அந்த பகுதிக்கெல்லாம் இப்போ போயிட்டுருக்காப்புல. இதுதான் ஊரா, இதுதான் தமிழ்நாடா, நீங்கள் இப்படி தான் இருப்பான், எல்லாம் பஸ் ஸ்டாண்டு இப்படி தான் இருக்குமா, ரயில்வே ஸ்டேஷன் இப்படி தான் இருக்குமான்னு விஜய்க்கு தெரியாது. புரியுதா உங்களுக்கு?
ம். ம்.
சென்னையிலே பிறந்து வளர்ந்து பக்கத்துலேயே காலேஜு, அதுக்கும் பாதி நாள் போகல, பாதி நாள் சினிமா தேட்ரு.
ம்.
விஜய்கிட்ட சினிமா தேட்ரு எங்கெங்கே இருக்குது சென்னையிலன்னு கேட்டால் தெரியும். புரியுதா உங்களுக்கு?
ஓகே.
அந்த ரயில்வே ஸ்டேஷன், லயோலா காலேஜு, அது மட்டும்தான் விஜய்க்கு தெரியுமே தவிர விஜய் இன்னும் இது கூமாப்பட்டியில் எங்கே இருக்குன்னு தெரியுமா விஜய்க்கு?
தெரியாது.
அதுவும் தமிழ்நாட்டில் தான் இருக்குது. அதையும் வீடியோ பார்த்து தான் தெரிஞ்சிருப்பாப்புல.
ம்.
திருச்சியே தெரியாதுங்க. மதுரை எங்கே இருக்குன்னு இப்போ தான் பார்த்துருப்பாப்புல. மதுரையில் ஏர்போர்ட்டு தெரியும், பாண்டியன் ஹோட்டலு, இந்த இப்போ ஸ்டார் ஹோட்டல் இருக்குல்ல, அது வரைக்கும் காரில் வந்துருப்பாப்புல. அதை தாண்டி ஏதாவது திருமங்கலம் தெரியுமான்னு கேளுங்க, வாடிப்பட்டி தெரியுமான்னு கேளுங்க, கருப்பட்டி தெரியுமான்னு கேளுங்க, மானாமதுரை தெரியுமா, ராமநாதபுரம் தெரியுமா, போயிருக்காப்புலையான்னு கேளுங்க, மண்டபத்துக்கு போயிருக்காப்புலையான்னு கேளுங்க, ராமேஸ்வரத்துக்கு போயிருக்காப்புலையா, அந்த பக்கம் அது தெரியாது.
ம்.
திருநெல்வேலி தெரியுமா, தென்காசி தெரியுமா, எதுவுமே தெரியாதுங்க.
சார் ஒரு 50 வயசான சூப்பர் ஸ்டாருக்கு.
50 வயசு வயசாயிருக்குன்றக்காக என்னங்க பண்ண முடியும்? 50 வயசு ஆனால் உங்களுக்கு இப்போ நீங்கள் வீட்டிலே இங்கேயே உட்காந்துருங்க, ஒரு 30 வருஷத்துக்கு இங்கே சாப்பிட்டு இதே ஆஃபீஸில் இருங்க.
சரி.
50 வயசில் உங்களுக்கு என்ன தெரியும் உங்களுக்கு? இந்த வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருந்தீங்கன்னா. இல்லை 70 வயசு ஆனாலும் உங்களுக்கு என்ன தெரியும்? நீங்கள் வந்து 10 வயசு 15 வயசு ஆனாலும் நீங்கள் ஊர் சுற்றி இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஊர் தெரியும்.
ம்.
வீட்டுக்குள்ளேயே உட்காந்துட்டு சோத்தை தின்னுட்டு வீட்டில் அவங்க அப்பா டைரக்டரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலேஜ் இப்போ முடிச்சு பாதியிலே வந்து படம் ஷூட்டிங்கு, படம் ஷூட்டிங்னா வண்டியில் ஏற்றுனாங்கன்னா நேராக யூனிட் வேன் தான் தெரியும், கொண்டு போவாங்க யூனிட் சாப்பாடு.
ம். ம்.
விஜய் எங்கேயா ஹோட்டலில் போய் சாப்பிட்டுருப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல.
யூனிட்டில் சோத்தை போடுவாங்க, திருப்பி வண்டியில் ஏற்றி கொண்டாந்து ஃப்ளைட் ஏற்றி விட்ருவாங்க, இல்லை ட்ரெயின் ஏற்றி வந்துருப்பாப்புல.
ம்.
கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் தெரியும் அவருக்கு, ஊட்டி ரயில்வே ஸ்டேஷன், ஏன்னா ஷூட்டிங் நடந்த இடம்.
ம்.
இதை தவிர விஜய்க்கு வந்து ஒரு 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 100 ஸ்பாட்டு, இதை தவிர எதுவுமே தெரியாது விஜய் தெரியாது.
ம். ஓகே.
சத்தியம் பண்ணி சொல்ல சொல்லுங்கள், அவங்க அப்பா அம்மா மேலே சந்திரசேகரையும் அவங்க அம்மா உட்கார வச்சு ரெண்டு தலையில அடித்து, எனக்கு இந்த ஊருக்கு நான் ஏற்கனவே போயிருக்கேன் திருச்சிக்கு, சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்னா என்னன்னு தெரியும், அப்புறம் இது இருக்குது பாருங்கள், இப்போ திருச்சிக்கு போகிற வழியில் சமயபுரம்னா எனக்கு என்னன்னு தெரியும், சமயபுரம் டோல்கேட்னா என்னன்னு தெரியும்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம்.
ம்.
ஒரு இலவும் தெரியாது, எட்டும் தெரியாது. இப்போ தான் பார்க்க போகிறாப்புல. தமிழ்நாட்டு சுற்றுப்பயணன்றது இப்போ இது பண்ணுறதுக்கு இல்லை. இந்த பஸ்ஸு எதுக்கு அப்படின்னா சுற்றி பார்க்குறதுக்காக போகிறாப்புல.
சரி.
போய் இனிமேல் தான் இந்த ஊர் இப்படி இருக்கா, திருச்சின்னா இப்படியா, ஆறெல்லாம் ஓடுது, இது என்ன ஆறுங்க, அது உண்மையில தெரியாதுங்க.
ம்.
2 ஆற்று பாலம் வரும் திருச்சிக்கு போகிறப்ப, கொள்ளிடம் ஒன்று வரும், காவிரி ஒன்று வரும். கொள்ளிடம் எது காவிரி எதுன்னு கேளுங்க பார்ப்போம், காமிச்சு கேளுங்க, கண்ணை கட்டிட்டு ஒரு ஆறை காமிச்சு இது கொள்ளிடமாக காவிரியான்னு கேளுங்க திருச்சியில்.
ம். ம்.
தெரியாது. இப்போ தான் பார்க்க போகிறாப்புல, இப்போ தான் ஆரம்பத்தில் போகிறாப்புல, கிளம்புறாப்புல இப்போ தான்.
சரி.
எனக்கு தெரிஞ்சு விஜய் ஷூட்டிங்கில் நிறையா மேஜராக பண்ணது இதில் ஹைதராபாத்தில் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
இங்கே ஊட்டி பக்கம் ஒரு 10-20 படம் ஊட்டி பக்கம் ஆரம்பத்தில் அந்த இந்த அரை மலையாள படம் மாதிரி இருக்கும் ஆரம்பத்தில்.
ம். ம்.
அந்த படம் பூரா மேட்டுப்பாளையம், ஊட்டி, கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, என்ன ஆனைமலை இந்த சைடில் எடுத்தது தான் அது.
ம்.
அந்த ஏரியா அது உடுமலைப்பேட்டை வரைக்கும் தெரியும்.
ம்.
அதை தாண்டி விஜய்க்கு எதுவுமே தெரியாது.
சார், மற்ற நடிகர்கள்லாம் தெரியும்னு சொல்கிறீங்களா, இல்லை விஜய்க்கு மட்டும் தெரியாதுன்னு சொல்கிறீங்களா?
விஜய்க்கு தெரியாதுன்னு தான் சொல்ல முடியும்.
மற்ற நடிகர்கள்லாம் தெரியும்.
ஆமாம், மற்ற நடிகர்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்னு எப்படி சொல்லி, யாருன்னு சொன்னால் தானே சொல்ல முடியும். இப்போ கமலஹாசன் எடுத்துட்டிங்கன்னா ஓரளவுக்கு தெரியும், சின்ன வயசுலேருந்து சுற்றிருக்காங்க.
ம்.
இப்போ ரஜினிகாந்துக்கே பல ஊர் தெரியாது.
ம்.
ரஜினிகாந்துக்கே திருநெல்வேலி தெரியுமா, ஓடப்பள்ளம் தெரியுமா அப்படின்னா தெரியாது.
ஓகே.
அதை நம்ம எப்படி இது பண்ண முடியும்?
ம்.
நாகர்கோவில், இப்போ நாகர்கோவிலேருந்து கிளம்புறீங்க, இந்த பக்கம் வந்தால் தூத்துக்குடி, இந்த பக்கம் வந்தால் திருநெல்வேலி மாவட்டம், இந்த பக்கம் வந்தால் தென்காசி மாவட்டம், அதுக்கப்புறம் வந்தீங்கன்னா சிவகாசி, ராஜபாளையம், இங்கெல்லாம் ரஜினி போயிருப்பாரா?
ம். ஓகே. ம்.
தீப்பெட்டி சொல்லிதெல்லாம் அவருக்கு எப்படி இருக்குன்னு தெரியுமா?
ம்.
பார்த்துருக்காரா நேரில்? ஆனால் தெரியாது, நேரில் பார்த்துருக்க மாட்டாங்க.
ம்.
யூடியூப்பில் பார்த்துருப்பாங்க, டிவியில் பார்த்துருப்பாங்க, பேப்பரில் படிச்சிருப்பாங்க, அவ்வளோதான்.
ம்.
இப்போ தமிழ்நாடு முதலமைச்சர் ஆகுனா தமிழ்நாட்டை பற்றினாலும் தெரியும்ல, எது வரைக்கும் எல்லை இருக்குன்னு. புரியுதா நீங்கள்?
ம்.
ஸோ அந்த மாதிரி தெரியாது. நீங்கள் உண்மையிலே டெஸ்ட் பண்ணி பாருங்களேன், தெரியாது.
ஓகே. ஒரே நாளில் 3 மாவட்டங்களுக்கு போகிறார் சார். ரொம்ப வேகமாக இருக்குன்னு சுற்றுப்பயணம்.
எது எது மாவட்ட எல்லைன்னு அவருக்கு தெரியாதுங்க. வண்டி போய்கிட்டே இருக்கும், 3 இடத்துல கையை காட்டுவார். புஷி ஆனந்த் பார்த்து கூப்பிட்டு போனால் தான். திடீர்னு புஷி ஆனந்த் காணாமல் போயிட்டாருன்னா எங்கே போகிறாங்கன்னே தெரியாது, திருப்பி வீட்டுக்கு வரவே தெரியாது. போன டைம் இப்போ புஷி ஆனந்தை விட்டு வந்துட்டாங்க தெரியுமா பைக்கில்.
<laughs> ஆமா சார்.
அப்போ விஜய் என்ன சொன்னாப்புல தெரியுமா, ஞாபகம் இருக்கா?
ம்.
விட்டுருங்க விட்டுருங்க அவர் வந்துடுவாருன்னு.
தெரியலங்க சார்.
ஏன்னா அவருக்கு வழி தெரியும், இவருக்கு தான் தெரியாது.
ஓகே.
புரியுதா அவருக்கு? புஷி ஆனந்த் விட்டா என்ன தெரியுங்களா? அப்புறம் பைக்கு ஈக்காக பிடிச்சி வந்து விரட்டி ஒரு 25 கிலோமீட்டர் வந்து ஜாயிண்ட் ஆகி இந்த வண்டியில் ஏறிட்டாப்புல.
ஆமாமா. ம்.
ஏன்னா புஷி ஆனந்துக்கு தெரியும் தம்பி போக மாட்டார், இந்த பீச்சு குதிரை இருக்குது பார்த்தீங்களா, வரும் இரு எங்கே போக போகுது அப்படின்றக்காக தான் விஜய்.
ம். ஓகே.
புஷி ஆனந்த் இல்லாமல் நகரவே முடியாது, அவர் வழியே தெரியாது, கேட்டு தான் வராப்புல. ஈசிஆர் தாண்டின அந்த ஈசிஆர் ரோட்டில் பாண்டிச்சேரி வரைக்கும் தெரியும், அது ஓட்டுவாப்புல விஜய் அப்பப்போ தனியாக வண்டி ஓட்டிட்டு போகிறது, இந்த மாதிரிலாம் போயிருக்காப்புல.
ம்.
ஈசிஆர்லேருந்து ரைட்டில் அடிச்சிட்டாப்புலன்னா யோ புஷி எங்கிட்டயா போகிறோம் அப்படின்னு. இது உண்மைங்க, அது கேட்டு பாருங்க.
ம்.
அந்த மாதிரி இருக்குது. இப்போ திருச்சிக்கு புஷி கூப்பிட்டு போகிறாப்புல சொல்லி நம்ம வச்சு கூப்பிட்டு போகிறாப்புல, வாங்க இப்போ சத்திரம் பஸ் ஸ்டாண்டில் போய் பேசுவோம் அப்படின்னு.
ஓகே.
சரின்னு சத்திரம் பஸ் ஸ்டாண்ட் பார்த்துருக்கீங்களா நீங்கள்? அவ்வளோ டென்ஷனாக இருக்கும். அந்த பக்கம் வண்டியே போகும், டூ வீலர் டிராஃபிக்கே அது அந்த பக்கம் பஸ்ஸு விட்டு டிராஃபிக் ஆகி தான் 25 கிலோமீட்டர் தாண்டி ஒரு பஸ் ஸ்டாண்டு போட்டு வச்சுருக்காங்க திருச்சியில்.
ம். ஓகே.
புரியுதா உங்களுக்கு? புதுசு கட்டாயம் பாருங்கள் அந்த பஸ் ஸ்டாண்டு.
ம். ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது இவர் சத்திரம் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போய் பிரச்சாரம் பண்ண போகிறேன்னா என்ன பண்ணுறது? அதுதான் கவர்மெண்ட்டில் இது தரல. சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்னா என்னன்னு தெரியுமான்னு விஜய்கிட்ட கேட்டிருக்காங்க போலீஸில்.
ம்.
அவர் வர சொல்லி வந்து பார்க்க சொல்லுங்க. அப்புறம் தான் சரி 15 நிமிஷம் வருவார், பார்த்துட்டு போயிடுவார்.
ஓகே சார். ஆனால் அனுமதி தரமாட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் தொடர்ந்து.
ஆமாம், அதுக்காக இப்போ உங்கள் வீட்டுக்குள்ளே நான் வந்து அடம் பிடிச்சேன்னா என்ன புரியுதா உங்களுக்கு?
ம்.
அனுமதி தரேன். நான் இதுதான் இன்னொரு இடத்துல சொல்லுவேன். சொன்னேன் என்ன அப்படின்னா, ஒருத்தன் போய் போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறான், என் காதலை சேர்த்து வைங்க அப்படின்னு.
ம்.
சேர்த்து வைங்க, விட மாட்றாங்க, அதை பண்ண மாட்றாங்க, ஜாதி பிரச்சனை கிடையாது, மத பிரச்சனை கிடையாது, எதாக இருந்தாலும் ஏற்றுக்கிறேன். சரி, போலீஸில் கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க, என்னடா பிரச்சனை, இவனுக்கு 21 வயசாச்சு, நல்ல வேலை தானே நான் பார்க்குறான், 25 வயசாச்சு, நல்லா வேலை பார்க்குறான், கை நிறையா சம்பாதிக்கிறான், அந்த பொண்ணு ஓகேன்னு சொல்லுது அப்படின்னு நீ ஏன்டா தடுக்கிற அப்படின்னா, சார் நான் தான் சார் அது புருஷன், இவன் ஏன்டா வந்து இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிருக்கேன்னா ஏற்கனவே கல்யாணம், இந்த கதையில் போய் எப்படி பர்மிஷன் தருவாங்க போலீஸில்?
ம்.
நியாய தர்மம் சட்டம்னு ஒன்று இருக்குல்ல.
ஓகே.
நீ ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன், காலேஜில் படிக்குது அப்படின்னா பேசி சேர்த்து வைப்பாங்க.
ம்.
நீ இன்னொருத்தன் பொண்டாட்டியை கல்யாணம் பண்ணணும்னு போய் போலீஸ் ஸ்டேஷனில் பெர்மிஷன் கேட்டேன்னா வடிவேல் காமெடி மாதிரி தானே ஆகும்.
ஓகே.
ஏற்கனவே மாட்டு ரவி இருக்கான், அவன் இருக்கான்.
<laughs>
இருக்கும்போது நீ இடுக்கு பஸ் ஸ்டாண்டில் போய் நான் இங்கே தான் பிரச்சாரம் பண்ணுவேன், எனக்கு பர்மிஷன் கொடுன்னா எப்படிங்க தருவாங்க?
இல்லை சார், எடப்பாடி கொடுக்குறாங்க, அவர் கொடுக்குறாங்க இல்லை.
அதுக்குன்னு கூட்டம் இருக்குது. எடப்பாடி எங்கே சத்திரம் பஸ் ஸ்டாண்டுக்கா போனார்? சத்திரம் பஸ் ஸ்டாண்டு எங்கே இருக்குன்னு தெரியுமா முதல்ல? எடப்பாடியே போகலங்க. எடப்பாடியே பைபாஸ் வழியாக போய் அப்படி சுற்றிட்டு இருக்காருங்க. எடப்பாடியே இப்போ கட்சிக்காரனே பார்க்குறான், தலைவன் என்ன இங்கே நிற்காமல் போகிறாரு, பைபாஸ்லேயே போகிறாரு அப்படிங்கும்போது எடப்பாடிக்கே வழி தெரியாமல் போயிட்டுருக்காரு.
ம்.
இப்போ இதில் இவர் போய் குறுக்கால போய் நான் வந்து இதில் பண்ணுறேன் அதில் பண்ணுறேன்னா என்ன பண்ண முடியும்?
ஓகே சார், புஸ்ஸி ஆனந்த் வந்து அமைதியாக வந்து ஸ்கூல் பசங்க உட்காந்து சொல்கிறா போல், இந்த மாதிரி இவ்வளோ நேரம் தான் இருப்போம், இவ்வளோ நேரம் தான் வருவோம், தலைவர் இவ்வளோ நேரம் தான் பேசுவார், அதனால் தயவு செய்து எனக்கு அனுமதி கொடுங்கன்னு கெஞ்சி கேட்டியும் கொடுக்கல சார்.
இல்லை, அதை தான் கேட்க, அதை தான் நான் சொல்கிறேன். இல்லை, இவ்வளோ கெஞ்சி கேட்டானா அடுத்தவன் பொண்டாட்டியை கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எப்படிங்க கொடுப்பாங்க?
ம்.
பொண்ணு கொடுப்பாங்க.
ஓகே.
நான் உங்கள் அப்பாட்ட கேட்டேன் ஓகேன்றாரு, அம்மாட்ட கேட்டேன்னா புருஷன் ஓகேன்னு சொல்லணும்ல.
ம்.
புரியுதா உங்களுக்கு?
சரிங்க சார், ஓகே சொல்லனா கூட பரவாயில்ல.
அப்புறம் நீங்கள் கெஞ்சி கேட்டான்னா கெஞ்சாமல் நீ கேட்குறது என்ன?
23
ஓ, ஆபத்தான பொருளெல்லாம் நீ கேட்குறீங்க.
ம்.
கேட்டுட்டு இதை கொடுன்னா எப்படி கொடுப்பாங்க இப்போ?
23 நிபந்தனைகள் வேறு சொல்லியிருக்காங்க சார். அதில் கை தூக்கக்கூடாதுன்றது ஒரு நிபந்தனையாக சொல்லியிருக்காங்க.
ஆமாம், கை தூக்கக்கூடாதுன்னெலாம் சொல்லலையே.
ம்.
இவங்கெல்லாம் சும்மா மீம்ஸ் போட்டு கிளப்பி போகிறாங்க. கை தூக்கக்கூடாதுலாம் சொல்லலை, இந்த சந்துக்குள்ளே வரக்கூடாது, இந்த ஏரியாவுக்குள்ளே போகக்கூடாது அப்படின்றது வந்து சில இடத்துல மரங்கள்லாம் இருக்குது, அங்கே போய் கை தூக்குனா மேலேருந்து குதிச்சாங்கன்னா என்ன பண்ணுறது? ஏற்கனவே குதிச்சுட்டாங்க.
ஓகே.
அந்த மாதிரி ஏதாவது விஜய்க்கு ஒரு 2ல் 1 ஆகி போச்சுன்னா என்ன யார் பதில் சொல்கிறது? சங்கீதாவுக்கு நாளைக்கு சங்கீதா வர்றாப்புல லண்டன்லேருந்து வந்து என் புருஷன் இப்படி ஆயிடுச்சு, தமிழ் அரசு இப்படி பண்ணிடுச்சுன்னு சொல்லி டிஜிபி ஆஃபீஸில் மனு கொடுக்க வந்தால் யார் பதில் சொல்கிறது?
ம். ம்.
புரியுதா அவங்க?
ஓகே.
நீங்கள் அனுமதி கொடுத்துருக்க கூடாதுங்க, எப்படிங்க அவன் மேலேருந்து குதிப்பான், என் புருஷனை யாருங்க பாதுகாப்பு அப்படின்னு சொல்லி கேட்டால் யார் பதில் சொல்கிறது? டிஜிபியும் கமிஷனரும் தான் பதில் சொல்லணும்.
ஓகே
ஸோ அதனால் இப்போ சரி தம்பி வந்து
சார், ஆனால் 23 நிபந்தனைகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்களா சார்?
23ல் 50 60 நிபந்தனையெல்லாம் இருக்கும். நீங்கள் இப்போ தான் பார்க்குறீங்க இதை. எந்த அரசியல் கட்சி போய் கொடுத்தாலும் நிபந்தனைகள் அதில் இருக்கும், 50 நிபந்தனை இருக்கும்.
ம்.
இது பண்ணக்கூடாது, அது பண்ணக்கூடாது அப்படின்றதெல்லாம் எழுதி கையெழுத்து வாங்கிடுவாங்க. இப்போ வந்து புதிய நிபந்தனைகள் எதுக்கு விஜய்க்கு போடுறாங்க அப்படின்னா, வேறு கட்சியில் நடக்காத புது புது விஷயங்கள்லாம் விஜய் கட்சியில் தான் நடக்குது.
ஓகே.
கிரீஸை தடவுறான், ஏறி விழுந்து செத்துட்டான்னா என்ன பண்ணுவீங்க? அப்போ அது ஒரு நிபந்தனையில் இந்த டைம் சேர்ப்பாங்க, நீ கிரீஸை தடவக்கூடாது, அதே மாதிரி வர்ற பசங்களை தூக்கி வீசக்கூடாது. இதெல்லாம் டிஎம்கேல பண்ணியிருக்கானா, ஏடிஎம்கேல பண்ணியிருக்கானா, காங்கிரஸில் பண்ணியிருக்காங்களா, பிஜேபியில் பண்ணியிருக்காங்களா, இது என்ன நம்ம seeman கட்சியில் ஏதாவது கிரீஸ் தடவிருக்காங்களா எங்கேயாவது?
இல்லை சார்.
பண்ணதே இல்லை.
ம்.
ஸோ அப்போ இது புதுமையாக நடக்கும்போது அந்த கட்சிக்கு ஒரு பைலா சேர்க்க தான் செய்வாங்க.
ம்.
அதே மாதிரி பவுன்சரை வச்சு எந்த கட்சிக்காரனாலும் தூக்கி வீசியிருக்காங்களா? நாயை வீசின மாதிரி, புரியுதா?
இல்ல.
இந்த கார்பரேஷன் நாய் பிடிக்கிறவங்கள முன்னாடி நாய் காலை பிடிச்சி உள்ளே தூக்கி வீசுவாங்க தெரியுமா?
ம்.
இப்போ வீசக்கூடாது. இப்போ மனுஷனே தூக்கி வீசுகிறாங்க போது பைலாவில் சேர்க்க தான் செய்வாங்க. இப்போ அடுத்து இப்போ 24 போட்டிருக்காங்களா, இப்போ அடுத்த கூட்டத்தில் 28 ஆகாது.
ம்.
ஏன்னா இப்போ வேறு ஏதாவது வேலை செய்வாங்க. இப்போ எந்த தலைவனாக பார்க்குறதுக்கு எவனா மரத்துலேருந்து குதிச்சிருக்கானா தலையில்?
இல்ல.
குதிச்சதில்லை.
இல்ல.
அப்போ அதையும் இந்த டைம் சேர்ப்பாங்க, மரத்துலேருந்து குதிக்கக்கூடாது அப்படின்னு, புதுசு சேரையை உடைக்கக்கூடாது, சேரையை திருடிக்கிட்டு போகக்கூடாது. இவங்களால் வந்து கொடி கம்பமே நட முடியல.
ஓகே.
கொடி கம்பம் நட்டு நல்ல வேளை கூட்டத்தில் வந்துச்சுன்னா ஒரு 50 பேர் செத்துருக்கும்.
ஆமா.
ஸோ அப்போ இது நிபந்தனையில் இதெல்லாம் சேர்க்க தான் செய்வாங்க.
சார், ஆனா தவெக வந்து போன முறை சென்னையில் நடந்தப்ப நிறைய பொருட்கள் எல்லாம் பொது பொருட்கள்லாம் இது சேதமாயிருந்தது.
புரியுது
அதை நாங்க செலவு ஏத்துக்கிறோம்னு சொல்றாங்க சார். அரசுக்கு என்ன சார் கவலை?
இல்லை, அரசுக்கு என்ன கவலைன்னா அதுக்காக இப்போ எவனையாவது பிடிச்சி கொன்னுவிட்டு அப்புறம் செலவு ஏற்று. இப்போ கூட வந்தவன் நேபாள் போராட்டத்திலே 22 பேர் தான் சேர்த்துருக்காங்க. ஏன்னா விஜய் 2 மாநாட்டிலே 12 பேர் செத்து போயிட்டாங்க.
ம். ம்.
இப்போ எவ்வளோ ஆபத்தான புரட்சி பாருங்கள் இது. ஸோ இப்போ இவங்களை நம்பி எப்படி இது பண்ண முடியும்?
ம்.
இப்போ அந்த பையன் செத்துட்டான், நீ காசு கொடுக்குற, உடனே பையன் வீட்டுக்கு வந்துடுவானா? அதை எப்படி போலீஸ் விடுவோம்?
ம்.
ஸோ அந்த மாதிரி சும்மா இப்போ 2026 வரைக்கும் ஒரு சீனை காட்டுவாங்க அவ்வளோ.
ஓகே சார், அவரோட அந்த வாகனத்தில் வந்து அண்ணாவோட படமோ எம்ஜிஆரோட படமோ இடம்பெற்றிருக்கு. இது ஏற்கனவே மாநாட்டில் வச்சதுக்கே பெரிய விமர்சனமாக இருந்தது, திரும்பவும் வச்சிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க?
இப்போ நீங்கள் எந்த வண்டியில் வந்தீங்க? ஆட்டோலையா கார்லையா?
ஆட்டோவில் வந்தேன் சார்.
ஆட்டோவில் வந்தீங்க. 2 அண்ணா படத்தை நீங்களே செஞ்சு வச்சுங்க, ஆட்டோ முன்னாடி வைங்க, எவன் கேட்க போகிறான்?
ம்.
யாருமே கேட்க மாட்டாங்க.
ஓகே.
பெரியார் அண்ணா 4 படத்தை வச்சுங்க, இல்லை உங்களுக்கு பிடிச்ச 4 படத்தை எதையோ ஒன்று ஆட்டோவில் புக் பண்ணிக்கங்க, அங்கங்கே ஒட்டி வச்சுட்டு இறங்கும்போது கழட்டிடுங்க.
ம்.
யார் கேட்பாங்களா? யாராவது கேட்க மாட்டாங்க.
ம்.
ஆட்டோக்கார் மட்டும் கேட்பார், என்ன தம்பி இதெல்லாம் வைக்கிறீங்கன்னு, இல்லைன்னா இறங்கும்போது எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி யார் கேட்க போகிறாங்க?
ஓகே.
அதனால் யார் வேணாலும் அண்ணா படம் வைக்கலாம், நீங்கள் கூட வைக்கலாம், ட்ரை பண்ணி பாருங்கள்.
ம். ம். ஓகே சார், இருந்தாலும் ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் அவங்க அப்படின்றப்போ அது
இல்லை, அது யார் வேணாலும் வைக்கலாம், நீங்கள் கூட வச்சுக்கலாம்.
ம்.
அது விஜய் தான் வைக்கணும்.
பொதுவான ஆட்களா சார் அவங்க?
ஆமாம், பொதுவான ஆட்கள் தானே அண்ணா பெரியார்லாம் எல்லாருக்கும் பொதுவான ஆட்கள் தான்.
ம். எல்லா அரசியல் கட்சிக்கும் சொந்தமா? ம்.
ஸோ அது பொதுவான ஆட்களை யார் வேணாலும் வைக்க வேண்டியதுதான்.
ம்.
இங்கே இன்னும் இப்போ நார்த் இந்தியா தலைவர்கள் கூட வைக்கலாம்.
ஓகே
யார் வேணால் கேரளா தலைவர்கள் நம்பூதிரி பாட்டு போட்டால் கூட வச்சுக்கலாம். இன்னும் யாரும் கேட்க போகிறோம்?
சார், அவர் வந்து சாட்டர்டே சாட்டர்டே மட்டும்தான் வராரு, சண்டே ஒரு நாள் மட்டும்தான் வராருன்றது வீக்கெண்ட் பிரச்சாரமா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது.
இல்லை, அப்படி இல்லை. அதை தான் வந்து இப்போ seeman கூட ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காப்புல நேற்று, இந்த மாதிரி தம்பி மனப்பாடம் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்குன்னா சினிமாவில் அப்படி தான் ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க.
ம். ம்.
எப்படின்னா ஸ்கிரிப்டை எழுதி நடித்து நடித்து பார்க்கும்போது அதை சொல்ல கொஞ்சம் கம்மியாக, இன்னும் கொஞ்சம், இன்னும் ஒருத்தர் உட்காந்துருப்பான்.
ம்.
அந்த அசோசியேட் டேரக்டர் அசிஸ்டன்ட் டேரக்டர் வந்து இந்த டைலாக் வந்து டப்பிங் சொல்லிக் கொடுக்க, இல்லை சார் இன்னும் கொஞ்சம் வாய்ஸ் ரைஸ் பண்ணும் சார், சார் இன்னும் கொஞ்சம் குறைங்க, இன்னும் கொஞ்சம் அப்படி கையை காமிச்சு இது பண்ணுங்க, இந்த ப்ராக்டிஸ்லாம் பண்ணணும்ல.
ம்.
பண்ணிவிட்டு இப்போ ஸ்கூல்லலாம் பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கு நோட்டில் எழுதி கொடுப்பாங்க, சனி ஞாயிறு லீவுன்னு சொல்லி வெளியே சுற்றக்கூடாது, திங்கக்கிழமை பரீட்சை வச்சுருவோம், இதை பூரா படிச்சுட்டு வந்துடணும்.
ஓகே.
இப்போ சனி ஞாயிறு அந்த பிள்ளைங்க படிச்சுட்டு போய் பரீட்சை எழுது.
ம்.
இவர் வெள்ளிக்கிழமை வரைக்கும் படிச்சுட்டு போய் சனி ஞாயிறு பரீட்சை எழுதுறாரு.
ம்.
அது வித்தியாசமான ஒரு அப்ரோச் தான்.
ஓகே. அப்போ சாட்டர்டே வீக்கெண்டுன்றது பண்ணலாம்.
அப்போ தானே கூட்டம் வரும், அந்த கூட்டத்தோடு நம்மளை பார்க்க வந்தான்ற ஒரு இதில் அப்படியே போய் ஜாயின் பண்ண.
டிஆர்பிக்காக விவாதத்தில் நம்ம பேச பொருளாக இருக்கணுன்றதுக்காக பண்ணுறாரா
இல்லை, அப்படி விவாதத்தில் பேசு பொருள் ஆகணுன்றக்கா பண்ண மாட்டாப்புல. சனி ஞாயிறு தானே அவன் வேலைக்கு போயிட்டானா கூட்டம் வராதுல்ல.
சார்? அந்த பயம்லாம் விஜய்க்கு இருக்குன்னு நினைக்கிறீங்களா சார்?
இல்லை, ஆமாம் இருக்குது. அந்த கூட்டம் நிறையா காமிக்கணும்ல. கூட்டம் காமிக்கும்போது சனி ஞாயிறு பஜாருக்கு வருவான், காய்கறி வாங்க வருவாங்க.
ம்.
இப்போ வர்றவன் டக்குன்னு ஏதோ வேன் வருதுன்னு நிற்பான். அப்போ நீங்கள் எடுக்கும்போது அந்த கூட்டத்தெல்லாம் இதோட சேர்ந்த மாதிரி காமிச்சிக்கலாம். அதுக்காக பண்ணி.
ம். சார் 20 நிமிஷம் தான் பேசணும்னு சொல்லிட்டு எல்லா இடத்துல எல்லா பாயிண்ட்லேயும் வந்து டைம் கொடுத்துருக்காங்க சார். ஏன் இந்த 20 நிமிஷம்?
ஆமாம், அவர் கேட்டது 10 நிமிஷம் கேட்டிருப்பாப்புல, 20 நிமிஷம்னானே பயந்துருப்பா, கூட கூட கொடுத்துட போகிறாங்க. ஆனந்திட்ட சொல்லிப்பா, ஐயோ அரை மணி நேரம் என்ன மணி நேரம் பெர்மிஷன் கொடுத்துட போகிறாங்க, 10 நிமிஷம் கேளு நீ, 15 நிமிஷம் கொடுத்தாங்கன்னா போதும், இல்லை 5 நிமிஷம் கொடுத்தா பெட்ரு, அவங்க தலையிலே போட்டுடலாம், கவர்மெண்ட் பெர்மிஷன் தரல நான் பேசலைன்னு சொல்லி.
ம். ம்.
5 நிமிஷம் 10 நிமிஷத்துக்கு மேலே பேச முடியாது, ஸ்கிரிப்ட் அவ்வளோதான் இருக்குது, சரி சார்னு பையன். வேணுன்னே தமிழ்நாடு கவர்மெண்ட்டு விஜயை கேவலப்படுத்துறதுக்காக 20 நிமிஷம் டைம் கொடுத்துருக்காங்க.
ம்.
இதெல்லாம் வந்து விஜய் அவமானப்படுத்துகிற மாதிரியான ஒரு செயலை இந்த திமுக அரசு செஞ்சுக்கிட்டு இருக்குது அப்படின்னு.
ஓகே சார், இந்த சுற்றுப்பயணத்தை தொடர்ந்து வந்து அதுக்கு முன்னாடி விஜய்க்கு இது செய்கிற மாதிரி நல்லது செய்கிற மாதிரி அவரோட ரசிகர் ஒருத்தர் வந்து அவரோட வரைபடம் வரைஞ்சிட்டு அவுட்லைன் வரைஞ்சிட்டு முத்தம் கொடுத்தே வரைஞ்சிருக்காருன்றது ஒரு சாதனையாக படைச்சிருக்காரு சார்.
இதெல்லாம் முத்தம் கொடுப்பாங்க, அது என்னென்ன வேறு விஜய் இல்லை, வேறு சில பேர்லாம் விஜயோட நடித்தவங்கலாம் வரல, இன்னும் ரொம்ப மோசமாக போயிருக்கும். இது வரைக்கும் விட்டால் இல்லை, வரைக்கும் சந்தோஷம். திரிஷாலாம் வந்திருந்தால் என்ன ஆயிருக்கும்?
ம். அவங்களும் வாழ்த்துலாம் சொல்லியிருக்காங்க சார்.
ஏதாவது போஸ்டிங் போட்டாங்கன்னா என்னென்ன பண்ணியிருப்பாங்க, அதையும் ஒரு சாதனையாக சொல்லியிருப்பாங்க.
ம்.
யார் வாழ்க்கை நாசமாக போகும்? திரிஷா வாழ்க்கை தான் நாசமாக போகும்.
ம்.
அவன் பண்ணுறதை பண்ணிட்டு போயிடுவான். இந்த மாதிரி அந்த கட்சியில் என்ன பல புரட்சிகள் நடக்கும்.
ஓகே சார், சங்கீதா அவர்களுமே வந்து இந்த கூட்டத்தில் கலந்துக்க போகிறதா பல தகவலும் வெளியேறிட்டு இருக்கு.
அது யாரோ கிளப்பி விட்டுருக்காங்க.
ம். சார் சென்னைக்கெலாம் வந்திருக்காங்க சார்.
சங்கீதெல்லாம் வரல.
சென்னைக்கு ஏர்போர்ட்டில் வந்திருக்காங்க சார் 2-3 நாளைக்கு முன்னாடி சார்.
எப்போ சென்னை ஏர்போர்ட்டுக்கு வந்துருப்பாப்புல, இந்த கட்சிக்கு வராங்கன்னு யார் சொன்னா? அது இவங்களாம் கிளப்பி விடுறது. சங்கீதாலாம் கொலை வெறியில் இருக்காப்புல, என்ன நடக்குன்னே தெரியல. அது நம்ம வாயால் சொல்ல வேணாம், பார்ப்பீங்க.
Okay sir. Sir ஒட்டுமொத்தமாக இந்த சுற்றுப்பயணம் வந்து விஜய்க்கு எப்படி போய் முடியுன்றது ஒரு கேள்வியாக இருக்குது.
சரி, 26ஓட டோட்டலாக அரசியல் வாழ்க்கை முடிஞ்சு போயிடும்.
ஓகே.
இந்த சுற்றுப்பயணத்தை நம்ம பிரித்து பிரித்து பார்க்க வேணாம், மொத்தமாக ஹோல்சேலாக பார்ப்போம்.
ம்.
கடைசியில் வந்து 2026ஓட கட்சியை கலைச்சிடுவாங்க.
ம்.
26 மார்ச் இது மே ஜூன்லலாம் கட்சியை கலைச்சிடுவாங்க. இப்படி கமலஹாசன் பார்த்தீங்களா, எவ்வளோ பேர் லட்சக்கணக்கில் கூட்டம் கொண்டாங்க.
ம். ம். ஆமாம்.
டார்ச்சை வச்சு எரிஞ்சார், அடிச்சுக்கிட்டே சுற்றிட்டு இருந்தார். கடைசியில் கட்சி ஆஃபீஸில் 2 பேர் கூட இல்லை.
ம்.
ஸோ அந்த மாதிரி 2026 மே ஜூன் மாதம் மே மாதம் எலெக்ஷன் நடக்கும். ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் அப்படியே சைலண்ட் மூடுக்கு போயிடும். எங்கேயா ஃபாரின் போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வருஷ கடைசியில் புது பட பூஜை போட்டுருவோம்.
ம். ஓகே. ஆனால் திமுக வந்து எங்களை பார்த்து பயப்படுறாங்க, அதனால தான் அனுமதி கொடுக்க மாட்றாங்க அப்படிலாம் சொல்லி அவரே ஒரு அறிக்கை எழுதி அனுப்பியிருக்காரு.
இப்போ நீங்கள் இருக்கீங்க, ஒரு டிவியில் ஆங்கராக இருக்கீங்க, திடீர்னு ஒரு அரணை வருது காலுக்கு அடியில், என்ன பண்ணுவீங்க?
ம். ம். காலை ஓரமாக எடுக்கணும் சார்.
தெரிச்சு ஓடுவீங்களா இல்லையா?
ஆமாங்க சார்.
அப்போ அது அரணை பெருசுன்னு சொல்லிட முடியுமா? நக்கி வச்சிச்சுன்னா உடம்பு பூரா இது பத்து பத்தாக வந்துடும்.
ம்.
பயந்து ஓடுவீங்களா இல்லையா?
கண்டிப்பாக சார்.
ஐயோ நான் ஆங்கர் நக்கி பாரு பாப்போன்னு விடுவீங்களா?
<laughs>
இந்த மாதிரி தான் பயம்ன்றது ஒவ்வொருத்தருக்கும் என்ன காரணத்துக்காக வருதுன்றதுல அது ஒரு திமுக பயப்படுது உண்மையிலே, அது உண்மை தான்.
ம். ம்.
அது எதுக்காகன்றது தான் இப்போ நான் சொன்னேன்ல அந்த மாதிரி.
ஓகே. அப்போ விஜய் சொன்னது எங்களை பார்த்து இவங்க பயப்படுறாங்க அப்படின்னு சொன்னதெல்லாம் ரொம்ப சீரியஸாக எடுத்துக்க வேணாங்களா?
இல்லை, அது சீரியஸாக எடுத்துக்கணுன்றேன். திமுக எடுத்துக்கணும். அவ்வளோ சீக்கிரமாக ஏதாவது பிரச்சனை வந்துடக்கூடாதுல்ல. அதான் நான் இப்போ சொன்னேன்ல, பாம்பை கண்டால் படையே நடுங்கும்பாங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு நீங்கள் அதுக்காக விஜய் பாம்புன்ற அந்த மாதிரி நினச்சக்கூடாது, அரணை நினச்சக்கூடாது.
ம்.
சில இப்போ பள்ளி இப்போ பெண்கள்லாம் பாருங்கள், வாய்க்கிலேயே பேசுவாங்க.
ம்.
ஒரு பள்ளியை தூக்கி போடுவாங்க, ஒரு கரப்பாம்பூச்சியை தூக்கி போடுங்க, ஐயோ அம்மான்னு அலறுவாங்க.
ம்.
புரியுதா உங்களுக்கு? ஸோ இப்போ எதனால இது? அப்போ வந்து பயப்படுறாங்கன்னு தான் நான் அர்த்தம். அப்போ வந்து இப்போ அதோட பயந்து ஓடிடுவாங்களே ஊரை விட்டு.
ம்.
அடுத்த செகண்ட் கரப்பாம்பூச்சி தூக்கி சுடுதண்ணியில் போட்டு அவங்க பாட்டுக்கு வேலைக்கு போயிடுறாங்க.
ம்.
புரியுதா? அது ஒரு அதுவும் பயந்தானே அது.
ஓகே. ஓகே.
அந்த மாதிரி பயந்தான் இது. அந்த மாதிரி தான் திமுக பயப்படுது.
சார், பஸ்ஸில் ஒரு தீம் எழுதியிருக்காங்க சார். நான் வரேன் உங்கள் விஜய் ரெடியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்காங்க சார்.
அவங்க இருப்பாங்க, ரெடியாக இருப்பாங்க, வந்து பார்த்துட்டு போயிடுவாங்க.
நாளைக்கு திருச்சியே அலறும்னு எடுத்துக்கலாங்களா சார்?
திருச்சிக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைங்க. பஸ் ஸ்டாண்டு வழியாக போகிறாரு, நான் வர்றேன்னு சொல்லிட்டு போகிறாருங்க. இப்போ நீங்கள் போனீங்கன்னா வர்றேன்னு சொல்லிட்டு போவீங்களா பஸ் ஸ்டாண்டுக்கு ஃபோன் பண்ணி?
இல்லை.
நீங்கள் பாட்டு பஸ் ஏறுவீங்க, திருச்சியில் இறங்குனீங்க, வீட்டுக்கு போயிடுவீங்க.
ம்.
இவர் வர்றேன்னு சொல்லிட்டு போகிறாரு, அவ்வளோதான் வித்தியாசம். பஸ்ஸில் எழுதி போட்டிருக்காரு பார்க்கணும்.
சார் இல்லை சார், விஜய் போகிறான்றப்போ திருச்சியே நடுங்குன்றது அவங்களுடைய தொண்டர்களுடைய.
திருச்சி எதுக்குங்க நடக்குது? அது பாட்டுக்கு தாங்க இருக்குது. பஸ் ஸ்டாண்டில் அவர் போகிறாரு, வர்றேன்னு சொல்கிறாரு, எல்லாம் வாங்கன்னா தம்பி எல்லாம் வருவாங்க.
ம்.
பார்த்துட்டு எதையாவது உடச்சி வச்சுட்டு சேரு கீரை உடச்சி போஸ்ட்டு கீஸ்ட்டு கம்பியெல்லாம் நாசப்படுத்திட்டு கேபிள் கீபிள்லாம் அத்து விட்டு போயிடுவாங்க.
ம்.
அப்புறம் இவங்க காசை கட்டிட்டு வீட்டுக்கு வந்துடுவாங்க. இதுதான் நடக்கும்.
ஓகே.
இது ரொட்டீனாக நடக்கிறதா.
ம். டிசம்பர் மாதம் வரைக்கும் வச்சுருக்காரு சார்.
அதை தான் இப்போ அது பேமெண்ட்டு பணம் நிறையா இருக்குது, பணம் நிறையா இருக்குது.
பெரிய சுற்றுப்பயணமாக இருக்குது. ம்.
நீ நொறுக்குங்கடா தம்பியில், எது வேணாலும் பண்ணுங்கடா அப்படின்னு
ம். இல்லை சார், தமிழ்நாடு அரசியல் களத்தில் ரொம்ப டீப்பாக வந்து அவங்க தலையிடுறாங்க சார். நேற்று ஆதவ் அர்ஜுன், புஸ்ஸி ஆனந்த் எல்லாம் சேர்ந்து இம்மானுவேல் சேகரனாருக்கு மாலை போடுற அளவுக்கு போனாங்க சார்.
யாருக்கு வேணாலும் மாலை போடுவாங்க. செத்து போன நேபாள் பிரதமர், முன்னாள் பிரதமர் பொண்டாட்டி கூட மாலை போடுவாங்க. புரியுதா? எதுக்கு வேணாலும் போடுவாங்க. ஆதவர்ஜினாலாம் பெரிய அறிவாளிங்க, பயங்கரமாக டேலண்டான அரசியல் ஞானி அவர்லாம். புஸ்ஸி ஆனந்த் அதோட பயங்கரமான ஆள். ரெண்டு பேரும் அரசியல், சர்வதேச அரசியல் வரைக்கும் அவங்க இப்போ புழிஞ்சு வச்சுருப்பாங்க.
ம். ம்.
அதனால் யாருக்கு வேணாலும் மாலை போடுவாங்க.
ஓகே.
யாராவது கூப்பிட்டு சொல்லியிருப்பாங்க, ஐயோ என்னையா அங்கே கூட்டமாக போட்டிருக்காங்க மாலை போடலன்னு.
<laughs>
அப்படி அவர் பேர் டீட்டெயில் கொடுங்க, அவர் மாலையை வாங்கிட்டு போய் போட்டுருவோம். அம்மா இன்னும் நிறையா பேருக்கு மாலை போடுவாங்க.
ம்.
2026க்கு அப்புறம் தான் ஆதவர்ஜுனாக்கு மாலை போடுவாங்க.
ஓகே சார், இந்த பர்மிஷன் வாங்குறது வந்து எந்த மாவட்ட செயலாளரும் போயிருக்கலாம். ஆனால் புஸ்ஸி ஆனந்த் நேரடியாக அங்கே போகிறாரு, நான் தான் கட்சின்னு ப்ரூவ் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆரம்பிக்கிறார்.
இதில் சின்ன பையன் விவரம் இல்லாமல் எதை என்ன தலையாட்டிட்டு வந்துடுவாங்க. இல்லை போலீஸில் மிரட்டி விட்டாங்கன்னு வைங்க, விஜய் வரக்கூடாதுப்பா, அப்படியா சார், சரி சார் நான் சொல்லிடுறேன்னு வந்துடுவாங்க.
ம்.
மாவட்ட செயலர் அவனுக்கு ஒன்றும் தெரியாது.
ஓகே.
அங்கேருந்து ஃபோன் பண்ணாங்க, சார் இன்ஸ்பெக்டர் வரக்கூடாதுன்றார் சார் அப்படின்னு. அவங்கள கட்டி மாரடிக்கிறதுக்கு நம்மளே நேரில் போயிடலாம்னு புஸ்ஸி ஆனந்த் போயிடுவாங்க.
ம்.
அந்த இதுலேயே வயசான ஒரு மூத்த தலைவர் வந்து இந்த இது பாகுபலி படம் பார்த்தீங்களா, அதில் ஒரு சத்யராஜ் கேரக்டர் எல்லாத்துக்கும் அவர் கட்டப்பா அவர் தான்.
ம். கட்டப்பா.
இல்லை இவர் இந்த கட்சி கட்டப்பா அவர் தான். இவர் தான் போய் எல்லா இடத்துலையும் பர்மிஷன் வாங்குறது, போகிறது, கட்சிக்காரன் கல்யாணம் பண்ணி வைக்கிறது, இது பண்ணுறது, மாமூல் வாங்குறது எல்லாமே அவர் தான்.
தமிழ்நாடு அரசு வேறு கேஸ் போட்டு அவரை பெரிய ஆளாக்கி விடுறாங்க சார்.
இல்லை அவர் பெரிய ஆள் தாங்க.
ம்.
ஏற்கனவே அவருக்கு வயசு 50க்கு மேலே ஆகிப்போச்சு, பெரிய ஆள் தானே. தமிழ்நாடு அரசு என்னது பெரிய ஆள்.
ஓகே.
அவர் அப்படியே வீட்டுக்குள்ளேயே அடைச்சி போட்டிங்கனாலும் இன்னொரு 5 வருஷத்தில் 60 வயசு ஆயிரும்.
ம்.
பெரிய ஆள் தான் அவர். அதை யாரும் தடுக்க முடியாது.
ஓகே. ம்.
அவரோட வளர்ச்சியை யாரும் தடுக்க முடியாது.
சார், விட்டா வந்து விஜயே தாவேக்கால ஓவர்டேக் பண்ணுருவாரோ அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது.
இல்லை ஓவர்டேக்லாம் பண்ண மாட்டார். அது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு படத்தில் வந்து இவன் போயிட்டுருப்பான், தீயில் எரிஞ்சு பைக்கில் போயிட்டுருப்பான் பாருங்க, விவேக்.
கோர்ஸ்.
தனுஷ் வந்து ஓவர்டேக் பண்ணி போவாங்க. நீங்கள் அந்த மாதிரி கேட்குறீங்க, அந்த மாதிரிலாம் போக முடியாது.
ம்.
விஜய் வந்து விஜய் விஜய் தான். விஜய் ஓவர்டேக் பண்ணலாம் அவரால் முடியாது.
ஓகே.
கடைசி வரைக்கும் விஜய்கிட்ட வேலை பார்த்து விஜய்கிட்டே இருக்கணுன்றது தான் அவரோட எண்ணம்.
ஓகே.
அவர் அந்த மாதிரி துரோகங்கள்லாம் செய்ய மாட்டார், ஓவர்டேக்லாம் பண்ண மாட்டார். அந்தளவுக்கு அவருக்கு தெரியாது.
இந்த சுற்றுப்பயணம் தமிழ்நாடு அரசியலில் எந்த தாக்கத்தை ஏற்படுத்த போகுதுன்றது இருக்கு.
ஒன்றும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாது. போக போகிறாரு, சனிக்கிழமை போயிட்டு ஞாயிற்றுக்கிழமை வந்துடுறாரு. இப்போ நீங்கள் ஊருக்கு போகிறீங்கன்னா என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்? உங்கள் ஆஃபீஸில் ஏதாவது தாக்கத்தை ஏற்படுத்துமா? ஞாயிற்றுக்கிழமை சனி ஞாயிறு லீவு கேட்குறீங்க, ஊருக்கு போகிறீங்க, திங்கக்கிழமை காலைல ஆஃபீஸ்க்கு வந்துட போகிறீங்க. இதில் என்ன தாக்கம் வேண்டியது? ஆஃபீஸ் அது பாட்டு இருக்குது, நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பார்த்துட்டு போக போகிறீங்க.
ஓகே.
தாக்கால போவாங்க, சனிக்கிழமை போயிட்டு ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரமாக வந்துடுவாங்க. ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் முடிஞ்சால் திங்கக்கிழமை காலைல வந்துடுவாங்க. அந்த வீட்டில் குளிச்சு குளிச்சு திருப்பி பழக்கம் போல் அடுத்த வாரத்துக்கான ப்ராக்டிஸ். ஒரு நாள் லீவு, திங்கள் செவ்வாய், புதன்கிழமை திருப்பி ட்ரைனரை வச்சு ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. அந்த 15 நிமிஷம் ஸ்பீச்சை ரெடி பண்ணி பேசி அடுத்து எந்த ஊர் அப்படின்றத வந்து பேசுவாங்க.
ஓகே. ம்.
பேசிட்டு அப்படியே இது பண்ணுவாங்க.
ஓகே.
அவ்வளோதான்.
பல்வேறு அரசியல் கருத்துக்களை பகிர்ந்து சார். மற்றும் ஒரு காணொளி சந்திப்போம். நன்றி.
இது.